தன்னை அறியாத கன்றில்லை தன் கன்றை யாயுமறியும் உலகின் தாயாகினையா நீ அரிதிய பொருளும் அவை உன் நிலை அறியா. இது என் மாயங்களோ வாராதே போல் வரவல்லாய். ஆச்சரியமான பாசுரம். ராமனிடத்துல சொல்றான் விராதங்கிற ராட்சசன், ஒரு தாய் இருக்கு, ஒரு பசுமாடு இருக்கு, பசுமாடுக்கு ஒரு கண்ணுக்குட்டி இருக்கு, பத்து நாள் ஆச்சு. பசுமாடுகள்லாம் சேர்த்து ஒரு கொட்டில கட்டி வச்சிருக்கான், கண்டுக்குட்டிகள்லாம் சேர்த்து ஒரு கொட்டில கட்டி வச்சிருக்கான். அந்த பால் கொடுக்கக்கூடிய சமயம் வந்துடுத்துன்னா அந்த கண்ணுக்குட்டிகள்லாம் அவுத்து விட்டுட்டா இந்த பத்து நாளுக்கு முன்னாடி போட்ட கண்ணுக்குட்டி தன்னுடைய தாய் இடத்துல கரெக்டா போறதான். தாய் அந்த தாய்க்கு நம்ம கண்ணுக்குட்டி தான் தெரிஞ்சிருக்கான், இந்த கண்ணுக்குட்டிக்கு நம்ம தாய் தான் தெரிஞ்சிருக்கான். தாய் தன்னை அறியாத கன்றில்லை தன் கன்றை ஆயும் அறியும். அந்த தாய்க்கும் தெரியும். ஆனா உலகிலேயே நீ தானப்பா தாய், தாயாய் தந்தையாய் மக்களாய் மற்றுமாய் முற்றுமாய் நீயாய் நீ நின்னவாறு இவை என்ன நியாயங்களேங்கிறார் இல்லையா சுவாமி நம்மாழ்வார். நீ உலகத்துக்கே தாயா இருக்கியேப்பா ராமா, இது என்னப்பா நாடகம்? எங்க எங்கெல்லாம் யாருன்னு உனக்கு தெரியாதா? நான் ஒரு கந்தர்வன்னு உனக்கு தெரியாதா? சாபத்தினுடைய வசமாத்தான் விராதனாக ஆயிட்டேன்னு உனக்கு தெரியாதா? எனக்கு சாப விமோசனம் பண்ணிருக்கே அதுக்கு தான் வந்திருக்கேங்கிறது எனக்கு தெரியாதா? அதெல்லாம் உனக்கு தெரியாதா? எனக்கு வந்து உன்னுடைய ஆயுதத்தினால என்னுடைய தோள்களை வெட்டி எனக்கு வந்து பூர்வ ஜென்ம ஞானத்தை கொடுத்தியே ராமா அப்படின்னு கதறானா அந்த விராதன். அதனால இது என்ன மாயைகளோ, எனக்கு வேணா உனக்கு தெரியாது, மாயை மறைச்சிரும், உனக்கு தெரியுமேப்பா. வந்தா வாராதே போல் வரவல்லாய், நீ வரமாட்டேன்னு நினைச்சிட்டு இருந்தேனே வந்து நிற்கிறியே. ஆழ்வார் பாசுரத்தை சொல்றார் இல்லையா, வந்தாய் போலே வாராதாய் வாராதாய் போல் வருவானே. சுவாமி நம்மாழ்வார் எடுக்கிறார், அந்த மாதிரி வந்து நிற்கிறியே அப்படின்னுட்டு சந்தோஷப்பட்டான். ஆனா அவனுடைய பிராணன் பிரியல. அப்ப சொல்றான், என்னுடைய பிராணன் பிரியாது ராமா, எனக்கு ஒரு உபகாரம் பண்ணு, இந்த சரீரத்தை ஒரு பெரிய குழியை நோண்டி அந்த குழிக்குள்ள தள்ளிவிட்டு மரம் செடிகள்லாம் போட்டு என்னை எரிச்சு விட்டுடு, அப்பதான் என்னுடைய ஆத்மா பிரியும் அப்படின்னு சொல்ல, அதே மாதிரி ராமலட்சுமணால் பண்றாளாம். உடனே திவ்யமான சொரூபம் வந்த பிறகு அவன் சொல்றானா, ஹே ராமா.